அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்களுக்கு நாம் படைக்கின்ற உணவினை அவர்கள் வந்து சாப்பிடுகிறார்களா என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். நான் நேற்றுதான் விலாவரியாக சொன்னேன். இருந்தும் பல்வேறு அன்பர்கள் இதே கேள்வியை தொடர்ந்து கேட்கிறார்கள். இறந்தவர்களை நாம் அமாவாசை என்று அவர்களுக்கு வாழும்போது பிடித்தமான உணவுகள், ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு வகையான உணவுகள் பிடிக்கும், ஒரு வகையான உணவுகள் பிடிக்காது. அத ரசனைன்னு சொல்லுவாங்க, சுவைன்னு சொல்லுவாங்க, டேஸ்ட். அப்ப ஒரு சிலருக்கு அவர் வாழும்பொழுது எந்த மாதிரியான உணவினை விரும்பி சாப்பிட்டாரோ அந்த உணவினை தயார் செய்து அமாவாசை அன்று அவருடைய படத்திற்கு முன்னால் படையல் போடுகிறோம் இல்லையா? உணவினை அவருக்காக சமைத்து வைக்கிறோம். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அன்று அவருக்காக அந்த உணவு தயாரிக்கப்பட்டதே தவிர வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு இல்லை. அப்ப அந்த உணவு, அவர் ஆன்மாவாக இருக்கிறார், ஆத்மாவாக இருக்கிறார். நான் ஆவி உலகில் இருக்கிறாங்க, மேல் உலகில் இருக்கிறாங்க. அன்று அமாவாசை என்று அவர்கள் இறங்கி வருகிறார்கள் என்று வேத காலத்திலிருந்து ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், அவதாரங்கள் எல்லாமே சொல்கிறது இல்லையா? இல்லைன்னா ஏன் அமாவாசை அன்னைக்கு மட்டும் அவர் படையல் போடணும்? அவருடைய நினைவு நாள் அன்றும், அவர் என்னைக்கு இறந்தாரோ அன்னைக்கு அந்த நினைவு நாள் அன்றும் நாம் அதை என்ன செய்யறோம், செய்கிறோம் இல்லையா? ஏதோ காரணம் இல்லாத இந்த காரியங்கள் பல ஆண்டுகளாக, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இதை நம்முடைய முன்னோர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள் இல்லையா? அப்ப ஏதோ ஒரு காரியம் இருக்கணும், ஒரு காரணமும் இருக்கணும். காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் இல்லை. அப்போ அந்த ஆன்மா அன்னைக்கு மட்டும் இறங்கி வருவதற்கு சில விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள் இருக்குது. ஆராய்ச்சிகளில் அது தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அன்னைக்கு அவர்கள் தன்னுடைய வீட்டை நோக்கி வருகிறார்கள். தன்னுடைய குடும்பத்தார் செய்து வைக்கின்ற உணவினை ருசிக்க சாப்பிட அவர்கள் வருகிறார்கள்.
அதே உருவத்துல வருவாங்க ஆனா நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது முட்டாள்தனம். ஏன்னா அந்த உருவத்தை நீங்க என்ன பண்ணிட்டீங்க? புதைச்சிட்டீங்க. அது மண்ணோட மண்ணா போயிடுச்சு, எரிச்சிட்டீங்க, அது நெருப்புல போயிடுச்சு, வெந்து போயிடுச்சு. அப்ப அந்த உருவத்தோடு எப்படி வருவாங்க நம்ம வீட்டாண்ட? இதை கொஞ்சம் நீங்க நல்லா சிந்திக்கணும். அப்ப எப்படி வருவாங்க? அந்த ஆன்மாவானது இந்த பூமியில் வாழ்கின்ற சில உயிரினங்களின் உடம்பிலே அது உள்ளே புகுந்து அந்த வீட்டிற்கு வருகிறது என்று ரிஷிகள் கூறுகிறார்கள். ரிஷிகள்லாம் பல்வேறு ஆராய்ச்சிகளை ஆராய்ந்து பார்த்து கண்டுபிடித்தவர்கள். சாதாரணமா இல்ல. ஒவ்வொரு ரிஷியும் ஆயிரம் விஞ்ஞானிக்கு சமமானவர்கள். அவர்கள் தந்ததை தான் இப்ப விஞ்ஞானிகள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ஆராய்ச்சி செய்துன்னு இருக்கிறோம் எல்லா விஷயங்களும். அப்ப அந்த ரிஷிகள் என்ன சொல்றாங்கன்னா, சில ஜீவராசிகள் உடம்பின் மூலமாக, உயிரினங்களின் உடம்பின் மூலமாக அவர்கள் அந்த வீட்டிற்கு வருகிறார்கள். அதுல முதல்ல காக்கை என்று சொல்கிறார்கள். காக்கைக்கு தான் முதல். அதனால்தான் அமாவாசை அன்னைக்கு நான் படையல் போட்டு முதல்ல அந்த காக்காவுக்கு உணவை வச்சுட்டு அதுக்கப்பால தான் நாம சாப்பிடணும். நீங்க இலை பூரா உணவு வச்சுக்கிட்டு காக்காவுக்கு இம்மா துண்டு போட்டுட்டு மீதி நீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னா அது தர்மம் அல்ல, அது நியாயமும் அல்ல, அது அந்த ஆன்மாவுக்கு செய்கின்ற தீங்கு, பாவம். அப்ப மீதி சாப்பாட்டு என்ன பண்ணணும்? அண்ணா, அந்த வீதியில் இருக்கின்ற நாய்களுக்கோ அல்லது மாடுகளுக்கோ பசுக்களுக்கோ ஏதோ ஒரு ஜீவராசிகளுக்கு அந்த உணவை, அந்த இலையில் இருக்கின்ற மொத்த உணவை எடுத்து போய் வச்சிடணும். இல்ல அந்த நேரத்துல அந்த வீதியிலோ இல்ல வீட்டின் முன்போ ஒரு பிச்சைக்காரர் வருவார். இது வரைக்கும் வர்றதில்லை, ஆனா அன்னைக்கு அதிசயமா வராங்கன்னா அந்த ஆன்மா அவர்கள் மூலமாக வருகிறது. அப்ப அவர்களுக்கு அதை கொடுத்துடணும். அந்த இலையில இருக்கிற எந்த காய்கறியோ எந்த உணவையோ வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடக்கூடாது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? அவர் பேரை சொல்லி நம்ம வயிறு முட்டை சாப்பிட்டுக்கின்னு அந்த ஆன்மாவே ஏமாத்துறோம் இல்லையா? இது யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனா மற்ற ஜீவராசிகளுக்கு இல்ல மற்ற மனிதர்களுக்கு அதை தந்தால் அந்த இறந்து போன ஆன்மா சந்தோஷம் அடைகிறது, அது மகிழ்ச்சி அடைகிறது. ஆனந்தமாக இருப்பதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறீர்கள். அது மகிழ்ச்சியாக இருந்தால் உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை அந்த ஆன்மா செய்கிறது.
ஏதோ ஒரு ரூபத்தில், ஏதோ ஒரு உருவத்தில், ஏதோ ஒரு ஜீவராசியில், ஏதோ ஒரு உயிரினத்தில் அந்த ஆன்மா உங்கள் வீடு தேடி வருகிறது. அந்த ஆன்மாவிற்கு நீங்கள் அன்று செய்த அந்த படையலை நீங்கள் முழுமையாக அந்த உயிரினங்களுக்கு தர வேண்டும் என்பதை சரியாக தெரிந்து கொள்ளுங்கள்.